ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து 3 விதமான quick and simple lunch box rice recipes பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்றது தான் பார்ப்போம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
ஒரு டம்ளர் பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு கால் டம்ளரு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். ரெண்டையுமே நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, 10 சாம்பார் வெங்காயம், அரை ஸ்பூனு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஒரு 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய்.
நம்ம வந்து ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாயையும் பூண்டையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கணுன்றதுக்காக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கினோன்னே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 2.5 மடங்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த தண்ணி வந்து அரிசிக்கு மட்டும்தான் நம்ம வந்து கணக்கு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டம்ளர் அரிசின்றனால நம்ம வந்து 2.5 டம்ளர் தண்ணி.
கொஞ்சம் மேலே போட்டு
இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்ச பருப்பை வந்து சேர்த்துருங்க. ஊற வச்ச அரிசியையும் சேர்த்துருங்க. இப்போ உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடிடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ரைஸ்லாம் எப்படி வைப்போமோ அதே மாதிரி நீங்கள் வச்சு இறக்கிடுங்க. நம்மளோட அரிசி பருப்பு சாதம் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்கள் இப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நெய்யில் வந்து கருவேப்பிலை தாளித்து அது மேலே விட்டும் சாப்பிடலாம். ரெண்டுமே சுவையாக தான் இருக்கும். அரிசி பருப்பு சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைன்னா கோவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போது நம்ம லெமன் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து ரைஸை ஃபஸ்ட்டே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரைஸ் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அத்தை?
நாங்கள் இந்த கலந்த சாதம் செய்கிறதுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கோம். இப்போ பொன்னி புழுங்கல் அரிசினால இதை வந்து ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 2.5 மடங்கு தண்ணி எடுக்கணும். எடுத்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு ஆற வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பிரட்டி வச்சிட்டிங்கன்னா ஆறிடும். ஆறிட்டா அது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உதிரியாகவும் இருக்கும். உங்களுக்கு கலந்த சாதம் எப்பயுமே கொஞ்சம் ஆறோட்டு நீங்கள் கிண்டினா தான் நல்லா வரும், உதிரியாகவும் இருக்கும், நமக்கு சாப்பிடவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
இப்போ லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துருவோம்.
இது ஒரு டம்ளர் அரிசி வேக வச்சு வச்சுருக்க சாதம், 2 லெமன், கொஞ்சோண்டு வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். உப்பு கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள், ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு தாளிக்க கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை.
2 லெமனையும் நம்ம இந்த கிண்ணத்தில் புழிஞ்சிட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாதம் வந்து உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இருந்தும் லெமனுக்கு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கோங்க. இது ஓரளவு ஃப்ரை ஆனோன்னே வச்சுருக்க லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வச்சுருக்க வறுத்த வெந்தயம் ப்ளஸ் பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஒரு கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கிண்ணத்தில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி அதை நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டுக்கோங்க. சாரி, சாதத்தை போட்டு நம்ம வச்சுருக்க லெமன் ஜூஸை ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசையாமல் இந்த மாதிரி மேலாப்பில் பிசைஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். சுவையான லெமன் ரைஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து எக் ரைஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து
4 முட்டை, அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா 3லேருந்து 4 முட்டை உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து நீங்கள் போட்டுக்கிடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு சின்ன வெங்காயம்னா 2 பெரிய அறுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, கடுகு, சீரகம், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு 2 அல்லது 3 பச்சை மிளகாய் இப்படி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சம்.
ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றுவோம். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. உடனே கிளறாமல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளறுங்க. அப்போ தான் முட்டை பீஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக வரும். இதுலேயே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்த ரைஸையும் ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. எக் ரைஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த எக் ரைஸ்க்கு நீங்கள் வந்து சிப்ஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த 3 லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸும் ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.